இப்போ நம்ம பார்க்குறது கால் பாத சிகிச்சை. இந்த கால் பாத சிகிச்சையில் ஸ்பைனல் கார்டை பற்றி பார்க்குறோம். ஸ்பைனல் கார்டு மட்டும் நமக்கு வந்து மோர் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த ஸ்பைனல் கார்டுடைய கனெக்டட் வந்து பிரெயினில் கனெக்டட் ஆகி அதுக்கப்புறம் பிரெயின் பிட்யூட்டரி கிளாண்ட் பிரெயின்லேருந்து நேராக வந்து மூணு சிறுமூளை, பெருமூளை, முள்ளந்தண்டு, ஸ்பைனல் கார்டு அப்படியே வந்துடும். இந்த ஸ்பைனல் கார்டு அப்படிங்கிறது நம்ம நிற்கிறதுக்கு நடக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஃப்ளெக்சிபிள் பொசிஷன் உடையது நம்ம உடலில் வந்து ஸ்பைனல் கார்டு. இந்த ஸ்பைனல் கார்டில் எங்கே பாதிப்பு வந்தாலும் அது உடல் ரீதியாக நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டு நம்ம மூவ்மெண்ட் எனர்ஜியை வந்து குறைச்சிரும். அப்போ ஸ்பைனல் கார்டு மிக முக்கியமானது. இது ஃப்ளெக்சிபிள் உள்ளது. நிறைய அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போதும் நடக்கும் போதும் சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணும்போதும் ஸ்பைனல் கார்டு வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அதை வந்து ஃபங்க்ஷன் வந்து மால் ஃபங்க்ஷன் மாற்றி அதிகமாக வளையிறது, அதிகமாக குதிக்கிறது போது சில நேரங்களில் ஸ்பைனல் கார்டு வந்து டேமேஜ் ஆயிரும். அது பல்வேறு வகையான உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இந்த நேக்கன் இந்த இடத்துல இருந்து இது வந்து மீடியல் மேலியலஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எலும்பு. இந்த எலும்புலேருந்து ஒரு கோடு போட்டோம்னா அது முடிகிற இடத்துல இதுக்கு இடைப்பட்ட பகுதி தான் வந்து ஸ்பைனல் கார்டு. இந்த ஸ்பைனல் கார்டு இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட பகுதியை நாலு டிவிஷனாக நம்ம பிரிக்கணும். ஃபர்ஸ்ட்டு நம்ம கையில் மூணு விரலை வச்சோம்னா அது வந்து சர்வைக்கல் அப்படிங்கிற ஒரு பகுதி. இந்த சர்வைக்கல்ங்கிற பகுதியில் ஏழு எலும்புகள் கனெக்டட் ஆகும். இந்த ஏழு எலும்புகளில் எங்கே அடிபட்டாலும் பாதிப்புகள் ஏற்படும். அதுக்கப்புறம் இந்த தொராசிக்கல் பகுதியில் பன்னெண்டு எலும்புகள் கனெக்டட் உள்ளது. அதுக்கப்புறம் லம்பார் அப்படிங்கிற இடத்துல அஞ்சு எலும்புகள், சேக்கரல அஞ்சு எலும்புகள், கடைசியாக ஒரு எலும்பு வந்துடும். ஆக இந்த சர்வைக்கல் பகுதி, தொராசிக்கல் பகுதி, லம்பார், சேக்கரல் இந்த ரெண்டு பகுதி இதை வச்சு தான் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஸ்பைனல் கார்டில் உள்ள எல்லா பிரச்சனையும் நம்ம வந்து க்யூர் பண்ணுறதுக்கு ரெண்டு கால்லையும் இந்த பகுதியில் வந்து அழுத்தம் கொடுக்குறது. ஃபர்ஸ்ட்டு வந்து ஸ்பைனல் கார்டு முழுவதும் சில பேருக்கு வலி இருக்கும். உள்ள சில பேருக்கு ஸ்பைனல் கார்டு வந்து அப்படியே வளைவாக போயிடுது. அதனால வந்து நிமிர்ந்து நடக்க முடியாது, பல பாதிப்புகளை கொடுக்கும். வயது ஆக ஆக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைனல் கார்டு ஸ்டிப் ஆகி உடல் வந்து கூண் விழுந்து போயிடும், நிமிர்ந்து நடக்க முடியாது. ஒரு அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள், எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள், எண்பது வயதுக்கு மேற்பட்டவர், தொண்ணூறு வயதுக்கு மேற்பட்டவரை பார்த்தோம்னா நிமிர்ந்து நடக்க முடியாது, அப்படியே கூண் விழுந்து நடந்துகிட்டே போகணும். அது காரணம்னா ஸ்பைனல் கார்டு ஸ்டிப் ஆகிடும். அதுக்கு அது என்ன காரணம்னா சரியான எக்ஸசைஸோ இது மாதிரி சரியான பயிற்சி முறைகள் இல்லாததுனால அது ஸ்டிப்னஸ் ஆகி நிமிர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை வந்து நம்ம ஆரம்பத்திலேயே வாரத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை அப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு வந்தா இறுதி காலத்தில் ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, நூறு வயசு ஆனாலும் இது வந்து ஸ்டிப்னஸ் ஆகாது, ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நல்லா நிமிர்ந்து நடக்கக்கூடிய இயல்புத்தன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த சில பேர் கூண் விழுந்து ஐம்பது வயசு அறுபது வயசு இந்த ஆரம்ப நிலை இருந்தால் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள நிமிர்த்து நடக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கொண்டு வர்றதுக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் வந்து நமக்கு பயன்படும்.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்குறது இதில் இந்த மூணு விரல் வச்சோம்னா சர்வைக்கல் கூட பகுதி, இதில் வந்து ஏழு எலும்பு கனெக்டட் ஆகும். நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் பண்ணுறது இதை ஏழாக பிரிச்சிடுவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழாக பிரிக்கும் போது அழுத்தம் கொடுக்கும்போது எந்த பகுதியில் வலி இருக்கோ அந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, அது வந்து stiff neck, cervical spondylosis, cervical ஸ்பாண்டிலிட்டின்னு சொல்கிறது. இது போல் இதுக்கெல்லாம் ஒரு எக்ஸ்ரே ஸ்கேனோ எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் பார்க்கும்போது பார்த்தோம்னா இந்த C four, C five, C seven இந்த மாதிரி பல்ஜிங்கு, கம்ப்ரெஷன் ஏதாவது இருக்கும். அப்போ நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது அது எந்த இடத்துல பாதிப்பு இருக்கோ அது கரெக்டாக வந்து சி ஃபோரில் இருக்கா, சி ஃபைவ்ல இருக்கா, சி செவனில் இருக்கான்னு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியில் அழுத்தம் கொடுத்து எங்கே டேமேஜ் ஆயிருக்குன்னு நூறு சதவீதம் இதில் கண்டுபிடிக்கலாம் நம்ம. அப்போ இதில் அழு இதிலேயே வந்து அழுத்தம் கொடுக்க கொடுக்க அந்த இடத்துக்கு வந்து சீரான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் போகிறதுனால மீண்டும் வந்து ரீஜெனரேட் ஆகிறதுக்கு இது பயன்படும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ஸ்டிக்கு. இதை அப்படி வச்சு அப்படியே அழுத்தம் கொடுப்போம். இதை முறையாக வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி அப்படி அழுத்தம் கொடுக்கும்போது இது எந்த இடத்துல வலி வருதோ, அதாவது இந்த இடத்துல இப்போ வைக்கிறோம் பாருங்க, இந்த இடத்துல வலி வருதுன்னா இது கரெக்டாக பாயிண்ட் வந்து சி ஃபைவ்ல வருது. சி ஃபைவ் சி ஃபோரில் பிரச்சனை இருக்கும். அப்போ இந்த வலியை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சோம்னா தான் இந்த ரூட் வந்து கிளியர் ஆகி அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு சீரான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் செல்லும் போது அது ரீஜெனரேட் ஆகிறதுக்கு பயன்படும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் நம்ம அந்த கனெக்டட் பாயிண்டில் கரெக்ட் ரெலவென்ட் பாயிண்டில் கொடுக்கும்போது அது வந்து அந்த பாதிப்பை வந்து நிவர்த்தி செய்ய பயன்படும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்களுக்கு நிறைய வந்து சிஸ்டத்தில் உட்காந்துருக்கிறதுனால மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம் அந்த கம்ப்யூட்டரை பார்த்து பார்த்து சிஸ்டத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வயதாக கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, ஸ்டிப்னஸ்ஸு, சர்விக்கல் ப்ராப்ளம் இதெல்லாம் ஏற்படுகிறது நிறைய. அதனால என்ன ஆகும், தூக்கம் இருக்காது சரியா, மன அழுத்தம், டென்ஷன் அதிகமாகும், கண் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். இப்படி பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட காரணமாயிருது. அப்போ ஆரம்ப நிலையில் நம்ம இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி போட பயிற்சிகளை எடுக்கும்போது எளிமையாக வந்து கழுத்து பாதிப்புகள் இல்லாமல் பாதுகாத்து கொள்வதற்கு இந்த சிஸ்டம் வந்து நமக்கு அற்புதமாக பயன்படும். ஆக எல்லா விதமான கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற அனைத்து பிரச்சனைக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியில் இந்த இடைப்பட்ட பகுதியில் அழுத்தம் கொடுக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக தலைகளுக்கு சீரான இரத்த ஓட்டம் ஏற்படும். தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய சிறுமூளை, பெருமூளை, முகுளம், முள்ளந்தண்டு, பிட்யூட்டி, பீனியல் இது எல்லாத்துக்கும் சீரான இரத்த ஓட்டம். தலையில உள்ள நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். தலையில உள்ள தசை மண்டலங்கள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். தசையில உள்ள இரத்த குழாய்கள் பிளாக்கேஜ் இல்லாமல் எல்லா பகுதிகளுக்கும் ரத்த ஓட்டம் போகும். ஏன்னா தலைக்கு போகிற ரத்த குழாயில எங்க பிளாக்கேஜ் ஆனாலும் அது பிரெயினை பாதிக்கும். ரைட் சைடு பிரெயினுக்கு செல்லக்கூடிய ரத்த குழாயில பிளாக்கேஜ் ஏற்பட்டா லெஃப்ட் சைடு வந்து ஸ்ட்ரோக் வந்துடும். லெஃப்ட் சைடு ஏற்படக்கூடிய ரத்த குழாயில வந்து பிளாக்கேஜ் ஏற்பட்டால் ரைட் சைடு ஸ்ட்ரோக் வந்துடும். ஆக தலைகளுக்கு எப்போதும் சீரான ரத்த ஓட்டமும் குளுக்கோஸ் லெவலும் குறையாம இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ நம்ம இதில் ஸ்டிமுலேட் பண்ண பண்ண அந்த தசை மண்டலம், நரம்பு மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ நம்ம ஸோ மெனி டைப் ஆஃப் மெத்தடில் வந்து ப்ரெஷர் கொடுப்போம். இந்த டைப்லையும் ப்ரெஷர் கொடுப்போம். இப்படி கொடுக்கும்போது அருமையாக வந்து அந்த இடங்களுக்கு எல்லா உறுப்புகளுக்கும் அந்த த மண்டலம்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு உதவும். அப்போ ஏழு எலும்புகளுக்கும் நல்லா வந்து எந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு என்னன்னு கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்னா அப்படியே அற்புதமாக பயன்படும். அதனால தான் அந்த பயிற்சியில் தெளிவாக ஒவ்வொருத்தருக்கும் தனிப்படியாக பயிற்சி கொடுத்து அவங்கள செய்ய சொல்லி இந்த இடங்களுக்கு வந்து கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல், கழுத்து ஸ்டிப்னஸ்ஸு, சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், ஸ்பாண்டிலிட்டிஸ் இதெல்லாம் கொடுப்போம். இது மாதிரி அழுத்தம் கொடுக்குது. அழுத்தம் கொடுக்கும்போது எந்த இடத்துல சறுக்கு வருது, எந்த இடத்துல வலிகள் வருது, எந்த எலும்பு பாதிக்கப்படுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டும் நமக்கு பயன்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா இது தொராசிக்கல் நடுமுதுகு. இந்த நடுமுதுகுல பார்த்தீங்கன்னா இந்த நடுமுதுகுக்கு ஆப்போசிட்டு முன்பகுதியில் இருக்கக்கூடிய ஹார்ட்டுக்கு தொடர்புடைய பாயிண்ட் இருக்கும், லங்ஸுக்கு தொடர்புடைய பாயிண்ட் இருக்கும், லிவருக்கு தொடர்புடைய பாயிண்ட் இருக்கும், ஸ்ப்ளீனுக்கு தொடர்புடைய பாயிண்ட் இருக்கும். உள்ளுறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் எல்லாமே வந்து இந்த தொராசிக்கல்ல இருக்கும். ஆக தொராசிக்கல் பார்ட்டில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம்ம உடலில் இருக்கிற உள்ளுறுப்புகளும் ஆக்டிவேட் ஆகும். ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், லங்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், லிவர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், ஸ்ப்ளீனு நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இது எல்லாத்தையும் ஃபங்க்ஷன் பண்ண வைக்கும். ஆக இந்த இடம் வந்து முக்கியமானது. கேஸ் ட்ரபிள் ஏதாவது பாதிக்கப்படும் போது முதுகுல வலி ஏற்படும். சில எதிர்பாராதமாக தசை பிடிப்பு மண்டலங்கள் பாதிக்கப்படும் போது நடுமுதுகு பாதிக்கப்படும். ஆனால் நடுமுதுகுல இதில் இந்த இடத்துல கொடுக்கறதுனால நடுமுதுகுல இருக்கக்கூடிய பிடிப்புகள், இறுக்கம், கேஸ் ட்ரபிள் எல்லாத்தையும் நிவாரணம் பயன்படும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இதை ஃப்ளெக்சிபிள் கொடுத்துட்டு அடுத்து இந்த பொசிஷனில் கொடுத்து இந்த மாதிரி அழுத்தத்தை கொடுப்போம். இது மாதிரி இந்த பகுதியில் நல்லா அழுத்தம் கொடுக்க கொடுக்க அது வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிறதுக்கு பயன்படும். இதை தாண்டி இதில் வந்துட்டோம்னா இந்த இடைப்பட்ட பகுதி தான் லம்பார் சேக்ரல். இந்த இடங்களில் அழுத்தம் கொடுப்பது மூலம் lower back pain, disc bulging வீக்கம் வர்றது, டிஸ்க் கொலாப்ஸு, இந்த சயாட்டிகா பெயின் வந்து நெர்வ்ஸ் வந்து கம்ப்ரெஷன் ரூட்டில் கம்ப்ரெஷன் ஆகுறது, அதனால முதுகுல கடுமையான வலி, அந்த வலியானது நரம்பு மண்டலம் அதிக வந்து கால் பகுதி, காலில் பேக் சைடு தசை ஃபுல்லாக வலி, கால்கள் நரம்பு இழுப்பு, இப்படி பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். இந்த லம்பார் சேக்ரலில் வந்து இந்த இடத்துல நம்ம கொடுக்குறது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா லோவர் பேக் பெயின் அதே இடத்துல வலி வர்றது, லம்பாரில் இருக்கக்கூடிய லம்பார் ஒன் டூ த்ரீ வரைக்கும் அதே இடத்துல வலி இருக்கும். லம்பார் ஃபைவ்லேருந்து சேக்ரல் டூ வரைக்கும் அந்த ஏதாவது டேமேஜ் ஆகும்போது அது சயாட்டிகா பெயினும் சேர்ந்து வந்துடும். அப்போ கால்களிலும் வலி வரும், கால்களில் வீக்கம் ஏற்படும், கால்கள் தொடை பகுதியில் கடுமையான வலி ஏற்படும். அது எல்லாத்துக்கும் நம்ம வந்து இந்த லம்பார் சேக்ரல் பகுதியை கொடுத்துட்டு அந்த லிம்க்லாண்டு தொடர்புடைய பாயிண்டை கொடுத்துட்டு அதோட இந்த சயாட்டிகா நர்வு பாயிண்டையும் சேர்த்து ப்ரெஷர் கொடுத்துட்டு உள்ளுறுப்புகளாகிய கிட்னி பாயிண்டையும் சேர்த்து கொடுக்கும்போது அந்த வலிகளை குறைக்கிறதுக்கு நமக்கு பயன்படும், முழுமையாக நம்ம குணப்படுத்தலாம். ஆக எல்லா விதமான முதுகு வலிக்கும் நம்ம கொடுக்கறது இந்த இடத்துல தான். ஒருத்தர் வந்து மு முதுகு வலியோட வந்தால் போகும்போது வலி இல்லாமல் போகலாம் நம்ம சிஸ்டத்தில். அது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கும்போது முழுமையாக அந்த வலியிலேருந்து இயற்கை சார்ந்த மருத்துவ முறையில் நம்ம குணப்படுத்தலாம். அதான் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துடைய முக்கியமான கான்செப்ட். அப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு நாங்கள் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை அழுத்தம் கொடுப்போம்.
இது மாதிரி கொடுக்கும்போது லம்பார் ஒன்னில் பாதிக்கப்பட்டிருக்கா, லம்பார் டூவில் பாதிக்கப்பட்டிருக்கா, த்ரீல இருக்கா, ஃபோரில் இருக்கா, ஃபைவ்ல இருக்கா, சேக்ரல் ஒன்னா டூவா த்ரீயா ஃபோர்வா ஃபைவான்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் டயக்னோஸ் பண்ணுறதுக்கும் இந்த சிஸ்டம் பயன்படும். இது மாதிரி பத்து தட்டம் இருபது தட்டம் நம்ம கொடுக்க கொடுக்க அந்த ரீச் டு எனர்ஜி ஸ்பைனல் கார்டுடைய லோவர் பார்ட்டுக்கு போகிறதுனால கடுமையான முதுகு வலி, கடுமையான முதுகு பிடிப்பு, முதுகு வந்து ரொம்ப ஸ்டிப்னஸ் ஆயிடுது, முதுகுல வீக்கம் ஏற்பட்டு அதனால வலி வர்றது, அது எல்லாத்தையும் படிப்படியாக குறைக்கிறதுக்கும் இந்த பாயிண்ட் வந்து நமக்கு பயன்படும். பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இந்த இடத்துல வலி இருக்கும். அந்த வலியில மேலே மெதுவாக கொடுக்க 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 அந்த எனர்ஜி அந்த இடத்துக்கு போக போக கொஞ்சம் கொஞ்சமாக வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். ஆக இதுலேருந்து இது வரைக்கும் உள்ள பகுதி ஸ்பைனல் கார்டு, முதுகு தண்டுவடம். அந்த தண்டுவடத்தில் வந்து நர்வ்ஸ், நரம்புடைய கனெக்டட் பாயிண்ட் இருக்கும், பிளட் வெசல்ஸுடைய கனெக்டட் பாயிண்ட் இருக்கும், மஸ்குலர் கனெக்டட் பாயிண்ட் இருக்கும், ஒவ்வொரு ஆர்கானுக்கும் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய இணைவு நரம்புகள் இருக்கும். அதனால அதெல்லாம் வந்து ஏஜ் ஆக ஆக அது ஸ்டிஃப் ஆகி அதனுடைய இயக்க நிலையில வந்து த தடை ஏற்படுறதுனால உடல் சார்ந்த பல்வேறு நோய்கள் ஏற்படும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கைகள் சரியாக மூவ்மெண்ட் ஆகுது, கால்கள் சரியாக மூவ்மெண்ட் ஆகுது, முதுகு பகுதியெல்லாம் ஃபுல்லாக எப்போதும் வலியாக இருக்கும், தலைவலி அடிக்கடி நிறைய பேருக்கு ஏற்படும், மென்டல் டிசார்டர், தூக்கமின்மை, இப்படி உடல் சார்ந்த நிறைய வியாதிகளுக்கு இந்த ஸ்பைனல் கார்டு தான் முக்கியம். அப்போ ஸ்பைனல் கார்டு ஃப்ளெக்சிபிள் தன்மை இருக்கிறதுனால நம்ம வாக்கிங் போகணும், சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணணும். அதையும் மீறி பல்வேறு பிரச்சனைகள் வரும்போது நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தை முறையாக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா பல்வேறு நோய்களை குணப்படுத்துறதுக்கும் நம்ம கால் பாத சிகிச்சை அற்புதமாக பயன்படும். இது வந்து ஒரு இயற்கை சார்ந்த மருத்துவ முறை. நம்ம உடல் மட்டும்தான் நம்ம பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆகிட்டே போயிட்டே இருக்குது. அப்போ நம்ம பிறக்கும் போது ஒரு பத்து மாசத்துல ஒரு குழந்தை பிறகுதுன்னு சொல்லிடலாம். ஆனால் பிறந்த குழந்தை அஞ்சு வயசுல இறந்துரும், பத்து வயசுல இறந்துரும், இருபது வயசுல இறந்துரும், முப்பது வயசுல இறந்துருன்னு காலத்தை நிர்ணயித்து யாரும் சொல்ல முடியாது. நம்ம வாழக்கூடியது ஒரு முறை தான், பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறை. இந்த வாழ்கிற காலத்துல ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நம்ம கால் பகுதியில் இருக்கக்கூடிய கால் பாத சிகிச்சை அற்புதமாக நம்ம பயன்படும். இது ஒரு நேச்சர் வே ட்ரீட்மெண்ட்டு. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஸ்பைனல் கார்டை பற்றி பார்த்துருக்கோம். இந்த ஸ்பைனல் கார்டில் பொறுத்த வரைக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியை தொடர்ந்து எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கு வய வயது முதிர்ந்த காலத்தில் என்று இளமையோடு வாழ்வதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் அற்புதமாக பயன்படுது. நம்ம வாழ்றதுல எழுபது வயசு எண்பது வயசு வாழும்போது கூட யாருடைய துணை இல்லாமல் உடல் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நம்ம உறுப்புகள் எல்லாமே நல்லா க உடலில் உள்ள நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள்லாம் வெளியேற்றி சுறுசுறுப்பாக வாழ்வதற்கு இது பயன்படும். ஆக இந்த பகுதியில் பார்க்க கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல், நடுமுதுகு வலி, லோவர் பேக் பெயின், இது போல பல்வேறு பிரச்சனைகளுக்கும் நம்ம கால் பாத சிகிச்சை மூலம் தீர்வு காணலாம். ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெறுவதற்கும் கால் பாத சிகிச்சை எடுப்பதற்கும் தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai. Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் சார்பாக அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development மூலமாக ஒருவருட கால் பாத அழுத்த முறை சிகிச்சை டிப்ளமா இன் Foot Reflexology பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சிக்கு பின் முழுமையாக கற்று முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. மேலும் ரிஃப்ளெக்ஸாலஜி சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும். நன்றி, வணக்கம்.